குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ பார்க்க போகிற ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் விரிவான பதிவாக இது இருக்க போகுது. குரு பகவான் மிகப்பெரிய அற்புதமான முழு சுபருங்க. எந்த காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் யாருடனும் எங்கிருந்தாலும் அவர் கெடுதலே பண்ண மாட்டார். இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா 12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் பல விதங்களில் மறைவு ஸ்தானத்திலிருந்து ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா அப்படிங்கிற எண்ணங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மனசில் இருந்தால் அதெல்லாம் எடுத்துருங்க. ஏன்னா அயன சயனமான அந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதங்களை கொடுக்க போகிறார். ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்பது என்ன? தனம், வாக்கு, குடும்பம், எல்லா விஷயங்களும், செல்வாக்கு, வருமானம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அந்த இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது காலபுருஷ தத்துவப்படி அனைத்து ராசிகளுக்குமே நற்பயனை கொடுக்கக்கூடிய யோக பலனையும் பெரும் செல்வத்தையும் செல்வாக்கையும் வீடு இல்லாதவருக்கு வீடு வாசலையும் கொடுக்கக்கூடிய அற்புத யோகத்தை கொடுக்குவது தான் இப்போ வரப்போகிற குரு பகவான். அதனால் வரக்கூடிய 2024 மே மாதம் மதியத்திற்கு மேலே பயிற்சியாகிற குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தான் கொடுப்பார். எப்படி அப்படின்னா, அடிப்படையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் தாய் ஸ்தானம், சுகபோக, வீடு வாசல், நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது 4ஆம் இடம். அந்த 4ஆம் இடம் என்பது கன்னி. கன்னி என்பது என்ன? புதனுடைய உச்ச வீடு. மிதுனம் என்பது என்ன? அதுவும் புதனுடைய உச்ச வீடு. அதனால் உங்களுடைய நேச வீட்டில் அவர் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதுதான் அற்புத யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த பார்வையில் இதுவரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சொல்லனா மன துயரங்கள் இதெல்லாமே படிப்படியாக குறைந்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப வீழ்ச்சி அடைந்த அடுத்த நிலைக்கு போக முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இது ஜாக்பாட்டான காலகட்டங்க. அதிர்ஷ்ட மழை பொழிகிறது. உங்களுடைய செய்யக்கூடிய தொழிலேயே பெரும் மாற்றங்களும், செய்யக்கூடிய வேலைகளையே ஒரு பதவி உயர்வும், சம்பள உயர்வும், வருமானத்திற்கான ஒரு பல வழிகளும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். நிறைய ஃபினான்சியல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும், வாங்கிய கடன் அடைக்கப்படும், வீடு வாசல் நிலம் இதெல்லாம் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இதெல்லாம் பொண்ணு பொருள் நிறையா சேருங்க. அதுதான் இதில் முக்கியமானது. அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகள் மேல் இருந்த கவலைகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். என்னடா பையன் ஒழுக்கமாக கேட்க மாட்டேங்கிறானே, பொண்ணு படிக்க மாட்டேங்குதே, திருமணமாகவில்லையே, அதுவே இதுவேன்னு இந்த குழந்தைகள் மேல் இருந்த கவலைகள் எல்லாமே மிதுன ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். இது இல்லாமல் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிந்து வாழ்ந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சிக்கல்கள், குடும்ப பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே முடிவுக்கு வரும். அப்புறம் என்னங்க, எல்லாமே வந்துருச்சு, வாழ்க்கையும் வந்துருச்சு, வருமானம் வந்துருச்சு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது இல்லாமல் இதுவரைக்கும் இருந்து வந்த மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தக்கூடிய உடல் உபாதைகளெல்லாம் தீர்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். சரிங்களா? அதே மாதிரி குறிப்பாக என்னென்னா, தலை சம்மந்தப்பட்ட அந்த தலை பாகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால் அவதிப்பட்டவர்கள், ஒத்த தலைவலி, தலை குத்தல், தலை நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆப்ரேஷன் பண்ணவங்க, இல்லை வந்து பிரச்சனை இருக்குதுங்கன்னு டாக்டர் சொன்னவங்க, இவங்களுக்கு எல்லாமே தலையில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக அதில் இருக்கும். என்ன தெரியுங்களா? தலையை குறிக்கக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல 12ஆம் இடத்துல அயன சயனத்தில் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, தெய்வ வழிபாடும் குரு வழிபாடையும் நீங்கள் வாரந்தோறும் நடத்தி கொண்டே இருக்கணும். தெய்வங்களை அனுதினமும் நீங்கள் மனதில் நினைத்து கொண்டே இருக்கணும். நன்றி செலுத்தணும், அதுதான் அதில் முக்கியமானது. அதே மாதிரி வெளி வட்டாரங்களில், போக்குவரத்தில், இதில் எல்லாமே வந்து பேச்சு வழக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆணவமாகவும் அதிகாரத்துடனும் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற அந்த தோரணையிலும் நீங்கள் பேசவே கூடாது. ஏனென்றால் தலையில் குறிக்கக்கூடிய அந்த மூளையில் உதிக்கக்கூடிய எண்ணங்களுக்கான ஒரு கிரகம்தான் குரு பகவான். அதனால் நற்பலனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னா பாசிட்டிவிட்டி. நல்ல குருவுக்கு என்ன பிடிக்கும்? நல்ல மாணவனுடைய நடத்தை தான் பிடிக்கும். அதனால் நீங்கள் நல்லபடியாக இருக்கக்கூடிய எல்லா சூழலுமே உங்களுக்கு இந்த நல் பயன்கள் மேலும் நற்பயன்களாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்குங்க. அதனால் மனதில் சலனங்கள், சஞ்சலங்கள் அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டு நடக்கக்கூடிய காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருங்க. குறிப்பாக ஒரு அதிர்ஷ்டமான யோகம் என்ன அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு படிப்பதற்கும் வேலைக்கும் செல்ல ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். ஆனால் அந்த முயற்சியில் என்ன அப்படின்னா, மற்றவர்களிடம் பணங்காசை கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது. ஒரு 10 லட்ச ரூபா கொடு, அந்த நாட்டில் உன் பையனை படிக்க வைக்கிறேன், இங்கே படிக்க வைக்கிறேன், அங்கே ஃப்ரீயாக படிக்க வைக்கலாம் அப்படின்லாம் சுற்றி இருக்கிறவங்க கேட்பாங்க. அல்லது அந்த மாதிரியெல்லாம் நிறுவனங்கள் இருக்குது. அதில் கொண்டு போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. ஓன் எலிஜிபிலிட்டி, உங்களுக்கு சொந்த தகுதியுடன் செய்யக்கூடிய விஷயமா அதை மாற்றுங்க. இதே தான் வேலைக்கு செல்வர்களும் வேலை வாங்கி தரக்கூடிய நிறுவனங்களில் போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து விடக்கூடாது. கிடைக்கும், ஆனால் காலதாமதமாகும். கொடுத்த பணத்தை வாங்குவதற்குள் நம்மளுக்கு பெரும்பாடாய் விடும். அதெல்லாம் வந்து தவிர்த்து விடுங்கள். வெளிநாடு சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவர்கள் முறையாக முயற்சி செய்யுங்கள். முறையான நிறுவனங்கள், முறையான விஷயங்களில் முயற்சி செய்யுங்கள். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை, வீடு வாசல் நிலம், மேற்கல்வி, கல்வி சம்பந்தப்பட்ட அற்புதமான யோக பலன் இது எல்லாமே கொடுக்கக்கூடியவர். இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரர்கள் தைரியமாக எல்லாத்தையும் முன்னெடுத்து வைத்து அவர்களுக்கான தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்யக்கூடிய நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்கு, எதிர்கால திட்டமிடுவதற்கும் இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குங்க. குறிப்பாக குழந்தைகளை, பெண்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது மேலும் அற்புதங்கள் நிகழும். ஏனென்றால் குரு என்றாலே குறிப்பாக குழந்தைகளை குறிக்கக்கூடியவர். அந்த குரு பகவான் ரிஷபத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் என்றால், சுக்கிரனுடைய சேர்ந்திருக்கிறார் என்றால், சுக்கிரனுடைய வீடு முழு பெண்களுக்கான வீடு. அந்த வீட்டில் அவர் உட்கார்ந்து கொண்டு பெண்களுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதை ஆய்வு செய்வார். அதற்கான ஆய்வில் பல பெண்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அதனால் பெண்களை கொண்டாடுபவர்கள், பெண்களுக்காக வாழ்கிறவர்கள், பெண்களை மதிக்கிறவர்களுக்கு அற்புதமான யோக பலனை கொடுக்கக்கூடியவராக முழு சுபரான குரு பகவான் அற்புதமாக வேலை செய்வார். ஒருவருக்கு சில பேர்த்துக்கெல்லாம் சந்தேகம் இருக்குது. என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து அசுப குரு, அசுர குரு, சரிங்களா? குரு வந்து பார்த்திங்கன்னா தேவகுரு. அப்போ இவர் வந்து எதிரியோட வீட்டில் போய் உட்காந்துருக்காரு, என்ன கலகம் நடக்க போகுதோ அப்படின்னுலாம் யோசிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அங்கே போய் அதற்கான விஷயங்களை சரி செய்து அங்கேயும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லதை பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் அங்கே நடக்கும், சரிங்களா? அதனால் முழு சுபரான குரு பகவான் சுக்கிரனுடைய தாக்கங்களை, அந்த கெடுபலன்களையும் கூட குறைத்து விடுவார். அதனால் பெண் சபலம் உள்ளவர்கள், பெண்ணால் வந்து வேதனைப்பட்டவர்கள், பெண்ணால் வந்து வாழ்க்கை இழந்தவர்கள், பெண்ணால் வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்க யாராக இருந்தாலும், ஒரு மாமியாங்க கூட ஒரு பெண்ணு தான். மாமியா வந்து மனைவிக்கு சொல்லி கொடுத்து வாழ முடியாமல் சூழ்நிலை ஏற்படுத்தும் பொழுது இதெல்லாம் இது தீரக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து தொந்தரவு பண்ணுற மாமியை விலகி போய் விடுவாங்க, இல்லை மனசு மாறிடுவாங்க. இந்த மாதிரியே நற்பயனை கொடுக்கக்கூடியவராக நிச்சயமாக குரு பகவான் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை அங்கே தட்டியும் வைப்பார். அதையும் பார்க்கணும். எப்பொழுதுமே பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். அதே பெண்களுக்கு நீங்கள் உதவி செய்தால், அந்த பெண்களுக்கு கரம் கொடுத்தால், அபலை பெண்களுக்கு நல்வழி காட்டினால், வேலை வாய்ப்பு, திருமணமாகாத பெண்களுக்கு, இல்லை வந்து தட்டு தடுமாறி தவறான வழியில் செல்லக்கூடிய பெண்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய ஆலோசனை சொல்லி வருமானத்திற்கு ஏற்பாடு பண்ணி நிரந்தரமாக அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களுக்கும் குரு பகவான் அற்புதமான யோகத்தை கொடுப்பாருங்க. நம்மளுக்கு சிந்திப்பதை விட பிறர் நலனுக்காக சிந்திக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த பிரபஞ்சம் நிறைய அள்ளி கொடுக்கும். ஏனென்றால் நமக்கு நமக்குன்னு என்று கேட்கும் பொழுதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கான உயிர் வாழ்வதற்கான என்ன விஷயமோ அதை மட்டும்தான் கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும்.
பிறருக்கென்று கேட்கும் பொழுது, பிறருக்காக வாழும் பொழுது அனைத்தையும் அள்ளி கொடுக்கும். சரிங்களா? அந்த அனைத்தையும் அள்ளி கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் அதிலுடன் சிறப்புறும், புகழ் பெறும், நற்பலனை கிடைக்கும், புண்ணியங்களும் கிடைக்கும். அதனால் நாம் மட்டும் சாப்பிட்டு நம்ம மட்டும் நல்லபடியாக தூங்கி எந்திரிச்சு வாழ்ந்து நமக்கானதை மட்டும் பார்த்துக்கலாங்கிறவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்னங்க நல்லா தாங்க வருமானம் இருந்துச்சு, என்ன பண்ணுறதுங்க, இப்போ டக்குன்னு ஏதோ ஆகிப்போச்சுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சுயநலவாதியாக இருந்திருப்பீங்க. உங்கள் வயிற்றுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் யோசிச்சுட்ருப்பீங்க. மற்றவங்களை பற்றி சிந்திங்க. நம்ம இந்த சமூகத்தில் 10 பேரோடு தான் சேர்ந்து வாழ்கிறோம். அவர்களுடன் இருப்ப இணக்கமான உறவு தான் சமூகம். குறைந்தபட்சம் அக்கம் பக்கத்தில் சண்டை சச்சரவு, சண்டை போடுறது, அடுத்தவர்களுக்கு எடுக்கிறது, இடத்தை அபகரிக்கிறது, பெண்களை அவமானப்படுத்துவது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருந்தாலே குரு பகவானுக்கு குளிர்ந்து போய் விடுவார். அதுதான் விஷயம், அதுதான் சூட்சுமம். அதனால் கெட்டவனோட இடத்துல வந்து உட்காந்துட்டாரு என்ன நடக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நல்லவன் கெட்டவனோட இடத்துக்கு வர்றான்னா என்ன நடக்கும்? அந்த கெட்டவனையோட இடத்தை சுத்தம் பண்ணி அதுக்கான தீர்வையும் பண்ணி அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கையில் எடுத்து சரி பண்ணுவதற்கு தான் நல்லவன் அங்கே வருவான். அப்போ முழு சுபரான அற்புதமான குருவான அங்கே வந்து அவர் தடியை கையில் எடுத்து வச்சுட்டு கிளாஸ் எடுக்கிறாரு. அந்த கிளாஸில் உங்களுக்கு அற்புதமான யோகங்களும் அற்புதமான பாடங்களும் சொல்லி கொடுக்குறாரு. நல்ல மாணவர்கள் எல்லாத்து பேருக்குமே பாராட்டுகளும் பரிசுகளும் வெகுமதிகளும் நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். அது பொண்ணு பொருள் கோடிகளில் பொருளக்கூடிய யோகத்தை கொடுக்குறாரு. இதெல்லாம் கவனத்தில் வச்சுங்க. நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. நேராக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கி வாருங்கள். சிவபெருமான் கோயிலுக்கு அனுதினமும் சென்று வாருங்கள். அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இது நடக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் மகாலட்சுமி இருக்கக்கூடிய கோயிலில் போய் நவகிரகங்களை சுற்றி வந்து அங்கே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் வணங்கி வாருங்கள். சரிங்களா? வியாழக்கிழமை குரு பகவானையும் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானையும் வணங்கி வாருங்கள். அற்புதமான யோகங்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் வச்சுங்க, நினச்சதை செய்யுங்க. யோசித்து கொண்டு பயந்து கொண்டு குழம்பிக்கொண்டு காலதாமதப்படுத்தி கொண்டு இருந்தால் நிச்சயமாக அங்கே பாதகங்கள் தான் நிகழ்த்தும். அதனால் எடுத்த காரியங்களை செயல்படுத்தக்கூடிய அற்புதமான யோக காலமாக இது இருக்கிறதுனால மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் யோகமும் கைகூடி வருதுங்க. வீடு வாசல் வண்டி வாகனம் திருமணம் குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அதனால் நிச்சயமாக அயன சயனம் 12ஆம் இடம் என்னதுங்க? பெட்ரூமு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவர் தீர்க்கிறார். ஏன்னா பல கணவன் மனைவிகளுக்கு எங்கே பிரச்சனையாக இருக்குதுன்னா படுக்கை அறையில் தான் ஆரம்பிக்குது. அந்த படுக்கை அறை பிரச்சனையும் இவர் தீர்த்து வைக்கிறார். அதனால் இப்போ வந்து மனைவியை பிரிஞ்சு மனைவி ரொம்ப நாளாக வந்து கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தனிமையில் படுக்கையில் கிடந்த கணவன்கள், பெண்கள் எல்லோத்துக்கும் சுகபோக வாழ்க்கை கொடுக்கக்கூடிய, மீண்டும் உங்களுடைய இணை துணை உங்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான யோகத்தையும் அற்புதத்தையும் கொடுப்பார். அதுக்கான முயற்சி சிந்தனை உங்கள் மனசில் இருக்கணும். அதன் நோக்கி நீங்கள் நகரும் பொழுது குரு பகவான் இன்னும் உங்களுக்கு புஷ் பண்ணி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, உங்களுக்கு நினைத்ததை நல்ல பலனை அற்புதமாக யோக பலனாக மாற்றி கொடுப்பாருங்க. அதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. அற்புதமான இந்த வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு வருட காலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும். அந்த அற்புதத்தை அப்படியே வந்து வருங்காலத்திற்கான ஏணிப்படியாக மாற்றிக்கொள்ளுங்கள். நினைத்தது நடக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி, தாய் மாசாணியும் வணங்கி, உங்களுக்கு 16 செல்வங்களும் கிடைக்க தாய் மாசாணி என்றும் துணையிருந்து காத்திருள் வாழ்ங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம்.